கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை தியானத்திற்காய் ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுலை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாக விளங்கும். ஆண்டவர் சொன்னார், என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். பாருங்கள், அப்போஸ்தலனாகிய பவுல் மூன்று விசை தனக்கு கொடுக்கப்பட்டிருந்த முள் என்று சொல்லக்கூடிய அந்த நோய் தன்னுடைய சரீரத்தை விட்டு விலகும்படியாய் வேண்டுதல் பண்ணுகிறார். ஆனால் ஆமை ஸ்தோத்திரம், ஆமை அவருடைய வேண்டுதலுக்கு பதில் கிடைக்கவில்லை, ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லை என்று அநேகர் எண்ணுகிறார்கள். அப்படியல்ல, ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூன்று விசை ஆண்டவருடைய பாதத்திலே தன்னுக்கு கொடுக்கப்படுகின்ற முள் என்று சொல்லக்கூடிய அந்த பலகீனம் மாறுபடியாய் அவர் வேண்டுதல் பண்ணும்போது ஆண்டவர் அந்த இடத்திலே பவுலுக்கு பதில் கொடுக்கிறார். என்ன பதில் கொடுக்கிறார்? உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளை, நம்முடைய ஆண்டவர் ஆமை ஸ்தோத்திரம், நம்ம ஜெபிக்கும் போது ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது நமக்கு பதில் கொடுப்பாரா என்று கேட்டால் நிச்சயமாக நம்முடைய ஆண்டவர் நமக்கு பதில் கொடுப்பார். ஒரு பவுலுடைய வாழ்க்கையில அவர் ஜெபிக்கும் போது எத்தனையோ காரியங்களுக்கு பதில் கொடுத்த ஆண்டவர் இந்த ஜெபத்திற்கும் பதில் கொடுத்தே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பலவீனத்திலே என் பலன் விளங்கும் என்று சொல்லி. ஆமை, நம்முடைய வாழ்க்கையிலும் பலவிதமான நெருக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள், பிரதிகூலங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வரும் பொழுது இதே போல நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்க முன் வர வேண்டும். ஆண்டவருடைய பாதத்திலே ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நிச்சயமாய் நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அந்த சூழ்நிலைகளை ஆண்டவர் எப்படி நம்ம கடந்து போக வேண்டுமோ அதற்குரிய பலனை தந்து ஆண்டவர் நடத்துகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகள், அதனால் அதன் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் அவர்களுக்கு ஆண்டவர் புது பலனை கொடுக்கிறாரா. ஆமை, பரிசுத்த ஆவி நம்மிடத்தில் வரும்போது நமக்கு அந்த பலனை அவர் முதலாவது கொடுக்கிறார். ஆகவே ஆமை பவுலுக்கு கூட ஜெபிக்கும் பொழுது தன்னுடைய ஆமை காரியத்திற்காய் தெய்வ சமூகத்திலே அவர் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் அந்த பலனை கொடுக்கிற ஒரு பதிலை ஆண்டவர் கொடுக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை என்ன சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவர் இந்த சூழ்நிலையை நம்மை விடுவித்து நமக்கு பலனை தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்கள் பலவீனங்களிலே பலன் தருகிறவரே அப்பா, ஆண்டவர் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதும் அப்பா. அநேக நேரங்கள் நாங்கள் ஆமை ஜெபிக்க மறந்து விடுகிறோம், எங்கள் விஷயங்களை உம்முடைய பாதத்துல கேட்க மறந்து விடுகிறோம். பவுல் கூட மூன்று விசை ஆண்டவருடைய பாதத்துல ஆமை மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய காரியத்திற்காய் மூன்று விசை ஜெபிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு நீர் அவருடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுத்தீர். இன்றைக்கு கூட நாங்கள் அநேக நேரங்களில் சோர்ந்து போகிறோம் ஏசப்பா. சோர்ந்து போகாமதபடிக்கு நாங்கள் ஜெபிக்கவும் தேவ சமூகத்திலிருந்து பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தாரும். உம்முடைய பலன் ஒவ்வொரு தம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும்.
ஒவ்வொரு குடும்பங்களை ஆசீர்வதிங்க. அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும், அவருடைய காரியங்கள் நன்மைகளாக வாய்க்கப்படட்டும். பிள்ளைகள், பெரியவர்கள், முதியவர்கள், வாலிபர்கள் எல்லாரையும் ஆண்டவருடைய கரத்திலே தருகிறேன். ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து சமாதானத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல வேலைகளை கொடுத்து, நல்ல ஆமை கல்வி அறிவுகளை கொடுத்து, நல்ல ஆசீர்வாதங்களை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.